இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தாய் திரு அவையானது புனித ஃபெர்டினை நினைவு கூறுகின்றது. புனித ஃபெர்டின் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். 615ஆம் ஆண்டில் கோர்த்தன்ஸ் நகரில் பிறந்தார். தன்னுடைய இளம் வயதிலே பிரான்ஸ் நாட்டில் உள்ள லக்சியூஸ் என்ற துறவற மடத்திற்கு சென்றார். இங்கு கொலம்பானோஸ் என்பவர் ஏற்படுத்திய சட்டத்திட்டங்களை நிறைவாக பின்பற்றி வாழ்ந்தார். 638ஆம் ஆண்டு இவர் மோரினி என்று அழைக்கப்பட்டார். ஃபெர்டின் கொலம்பானஸுடைய உறவினர். அவர்கள் செய்த பணி மிகவும் போற்றுதலுக்குரியது. எனவே அங்கே இருந்த ஆயர் ஓமர் அவர்கள் இந்த சபையை வளர்ப்பதற்காக மறை மாவட்டத்திற்கு சொந்தமான இடத்தை அவர்களுக்கு அர்ப்பணித்தார். அந்த இடமும் மிகவும் காடாகவும் பலவிதமான பூச்சிகளும் நிறைந்திருந்தன. அவற்றையெல்லாம் சுத்தப்படுத்தி அங்கு ஒரு பெரிய ஒரு துறவற மடத்தை கட்டி எழுப்பினார்கள். இதன் மூலம் பல துறவிகள் வந்து அங்கு சேர்ந்து இறைவனுக்கு ஊழியம் செய்யக்கூடிய மக்களாக தங்களை அர்ப்பணித்து நின்றார்கள். புனித ஃபெர்டின் குருவான பிறகு ஊர் ஊராக சென்று ஆண்டவர் இயேசுவை பற்றி எடுத்துரைத்தார். தன்னை முழுவதுமாக இந்த ஏழை மாணவ மாணவிகள் கல்வி கற்க வேண்டும் என்று அவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்தார். ஏழை எளிய மக்களுக்கு கற்பித்தல் என்பது இவருடைய மிகவும் பிடித்தமான ஒன்று. எனவே அனைத்து ஏழை மாணவ மாணவிகளுக்கு கட்டாய கல்வி பெற வேண்டும் என்பதனை உறுதியாக கொண்டு அவர்களுக்கு கல்வி கற்க தன்னுடைய வழிகாட்டுதலை தந்தார். வீடுகளில் பல உதவிகள் செய்து அவர்கள் நலமுடன் வாழ உறுதுணையாக இருந்தார். இவர் வாழும்போதே புனிதர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். அதே போன்று இந்த தாய் திரு அவை நினைவு கூறுவது கல்கத்தாவை சேர்ந்த புனித தெரசா. இவரும் வாழும்போதே புனிதர் என்று அழைக்கப்பட்டார். ஏழை எளிய மக்களின், அடித்தட்டு மக்களின் கண்ணீரை துடைத்து நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை வழிநடத்தினார், காப்பாற்றினார்.
எனவே அந்த புனிதையும் நாம் நினைவு கூர்ந்து இந்த நாளில் நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து ஆசிரியர் தினமாகவும் இந்த நாளில் கொண்டாடப்படுகின்றது. எனவே அனைத்து ஆசிரியர்களையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து பணிவாக பணி செய்யக்கூடிய அருளை ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக ஜெபிப்போம்.